ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல ஒரு டேஸ்டியான உருளைக்கிழங்கு மசாலா தான் பண்ண போகிறோம். தயிர் சாதம், லெமன் சாதம், சாம்பார் சாதம், தோசை எல்லாத்துக்கும் நம்ம இதை ரொம்ப ரொம்ப அருமையாக வச்சு சாப்பிட்லாம். இப்போ சூப்பரான இந்த மசாலா செய்ய முதல்ல நம்ம உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் நீக்கி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். பெரிய வெங்காயம் 4 வெங்காயமும் 2 பச்சை மிளகாவும் கட் பண்ணி இதில் சேர்த்துட்டேன். முக்கியமான 2 பொருள் நம்ம லாஸ்ட்டில் சேர்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு இதில் வேக வச்சதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தனியாக கலந்த மிளகாய் பொடி 1 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். ஆல்ரெடி இதில் நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் இந்த காரமே போதுமானதாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சுவையான இந்த மசாலா சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் முக்கியமான பொருள் வந்து உடச்ச கடையில் 4 ஸ்பூன், பச்சரிசி 2 ஸ்பூன். முக்கியமாக சேர்க்கக்கூடிய இந்த 2 பொருளையும் மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு கொஞ்சம் பவுடராக அரைச்சிக்கங்க. கடைசியாக நம்ம இறக்குற நேரத்தில் இந்த பவுடர் அப்படியே தூவி விட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கிடணும். ரொம்ப நேரம்லாம் ஹீட்டில் வைக்கக்கூடாது. ரெண்டே ரெண்டு நிமிஷத்தில் நம்ம இறக்கி வச்சிடலாம். சப்பாத்தி பூரிக்கு செய்கிற மசாலா போல் இது வளவளன்னுலாம் இருக்காது. தக்காளி நம்ம இதில் சேர்க்கலை. நல்ல வெங்காயம் போட்டு நல்லா சூப்பராக அருமையாக செஞ்சுருக்கோம். இது சாதத்தோடு சாப்பிட்லாம், தோசை இட்லியோட ரொம்ப அருமையாக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.